விவசாய நிலத்திற்கு பாதை அமைத்துக் கொள்வதாக கூறி நீர்நிலையை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட பாலத்தை அகற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் ஆறுமுத்தாம்பாளையத்தில் சுப்பிரமணி என்பவர் தனது பெயரில் உள்ள நிலத்தில் விவசாயம் செய்ய பாதை இல்லாததால் அருகில் குட்டை வழியாக பாதை வேண்டும் என பல்லடம் வட்டாட்சியரிடம் அனுமதி வாங்கியுள்ளார். குட்டையில் உள்ள முட்புதர்களை அகற்றி விவசாயம் செய்ய நடைபாதையாக பயன்படுத்திக் கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில் சுப்பிரமணியம் சிறு பாலம் ஒன்றை கட்டி பாதை அமைத்துள்ளார். இப்பணியை உடனடியாக நிறுத்த வேண்டும் என வட்டாட்சியரிடம் மக்கள் புகார் அளித்தனர். இதையடுத்து உடனடியாக புதிதாக கட்டப்படும் பாலத்தை இடித்து அகற்ற வட்டாட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்ட எழுபது வயது முதியவரை போலீசார் கைது செய்தனர். தாராபுரம் குளத்துப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த எழுபது வயது முதியவர் ராதாகிருஷ்ணன் என்பவர் சிற்ப வேலைக்காக உடுமலை அருகே தங்கியிருந்த நிலையில் சிறுமியிடம் அத்துமீறியிருக்கிறார். சிறுமி அளித்த தகவலின் அடிப்படையில் சிறுமியின் பெற்றோர் போலீசில் புகார் அளித்த நிலையில் முதியவரை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.